குருவே சரணம். 2025ஆம் வருடம் மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் மேசம் ராசிக்கு. மேசம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 9ஆம் இடத்து அதிபதி, 12ஆம் இடத்து அதிபதி. அப்ப 9ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிற அடிப்படையில அவர் எல்லா பாக்கியங்களையும் தரக்கூடியவர். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு அதிபதியே குரு பகவான் தான். ஆனால் விரயத்தை தரக்கூடிய இடத்திலும் குரு பகவானே இருக்கிறார். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன சுகபோகஸ்தானத்து அதிபதியும் குரு பகவான் தான். அப்ப அயன சயன பாக்கிய அதிபதி குரு பகவான் ராசிக்கு 3ஆம் பாவத்துல மறைகிறார். அப்போ அலைச்சல் அதிகமா இருக்கும், அலைச்சல் அதிகமா இருக்கும், தூக்கம் கெடும். எந்த விஷயத்திலையும் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். அதே சமயம் 9ஆம் இடத்து அதிபதி பாக்கியஸ்தானாதிபதிங்கிறது 3ஆம் பாவத்துல மறைகிறார். அப்ப எல்லாமே கிடைக்கும். அதனால் எதையுமே அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துவார். கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துவார். அதனால கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பெரியோர்கள்ட்ட, குருமார்கள்ட்ட நிதான போக்கை கடைபிடிக்கணும். இறை வழிபாட்டில் தாமதத்தை ஏற்படுத்துவார். நினைச்ச நேரத்துல நினைச்ச கோயிலுக்கு போக முடியாம தாமதத்தை ஏற்படுத்தினால், குரு தெய்வீக சுபத்துவம் நிறைந்த ஒளி பொருந்திய ஒரு கிரகம். இந்த குருவானவர் 3ஆம் பாவத்தில் மறைவதால், 9ஆம் இடத்து அதிபதி என்ற அடிப்படையில் 3ஆம் பாவத்தில் மறைவதால், உங்களுடைய சுகஸ்தான அதிபதி பாக்கியஸ்தான அதிபதி மறைவதால் சகல பாக்கியங்களிலும் தடைகளை ஏற்படுத்துவார். ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை போராடி தான் ஒரு விஷயத்தை செய்ய முடியும், உடனே எல்லாம் செய்ய முடியாது. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் மேஷராசினர் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இதே மாதிரி நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. ஏன்? இது பொதுவான ஒரு பலன். அடிப்படையில உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது, எந்த திசை நடக்குது, எந்த புத்தி நடக்குது, எந்த அந்தரம் நடக்குதுன்னு பார்த்துக்கணும். அந்த திசைக்கும் அந்த புத்திக்கும் அந்த அந்தரத்துக்கும் உடைய தேவதைகளை தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் பிரச்சனையிலிருந்து சுலபமாக வெளிவந்து விடலாம். மேலும் 9ஆம் இடத்து அதிபதியால் 12ஆம் இடத்து அதிபதியால் குரு பகவானுக்குடைய குருஸ்தலங்களிலோ குருமார்கள் ஜீவசமாதிகளிலோ சென்று வழிபட்டாலும் இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடலாம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அருளட்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். Pandit MGP, 42 years experience astrology.